தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சு.
ஓ, இதுதான் அந்த பொண்ணோட வீடோ? இவ்வளோ சின்னதாக இருக்குது. வாங்க வாங்கம்மா.
வாங்கம்மா.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், அந்தா வந்துட்டோம்ல, உட்காருங்கம்மா.
சித்தி பார்த்து பேசுங்க சித்தி.
டை சரண், அடி வாங்கிறாத, பேசாமல் நில்லு. ஒன்னால தான் இப்படி இடத்துக்குலாம் வர வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஆ வீடா சொந்த வீடா? என்னங்க இந்த அம்மா எடுத்தோன்னு இப்படி கேட்குது?
கொஞ்ச நேரம் அமைதியாயிரு விஜயா.
என்ன நான் கேட்டதுக்கு பதிலே இல்லை.
ஆ ஆமாங்க.
உங்களுக்கு எத்தனை பொண்ணு? ஒரே பொண்ணா?
சித்தி. டேய் சரண், அம்மா பேசிட்டு இருக்காங்கல்ல. கௌதம், நீ அமைதியாயிரு.
இல்லைம்மா, எங்களுக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது. ஓ ரெண்டு பொண்ணா? சரி சரி. இப்போ நாங்கள் மூத்த பொண்ணை பார்க்க வந்தோமா ரெண்டாவது பொண்ணை பார்க்க வந்திருக்கோமா? அது வந்து ரெண்டாவது பொண்ணுக்கு மேரேஜ் ஆயிருச்சு. நீங்கள் என் மூத்த பொண்ணை தான் பார்க்க வந்திருக்கீங்க. ஓ இது வேறயா? மூத்த பொண்ணு இருக்கும்போதே ரெண்டாவது பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு. அது அது வந்துமா? ஏன் மூத்த பொண்ணு இருந்தால் ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா ஆண்டி? ஏன் ஐசு வாயை மூடுடி, நீ பேசாமல் இருமா. அவள் சின்ன பொண்ணுங்க தெரியாமல் பேசிட்டா. தெரிஞ்சே தான் பேசினேன். அது என்னங்க, மூத்த பொண்ணு இருந்தால் இளைய பொண்ணு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த பொண்ணுக்கு ஏதாவது இருக்குன்னு அர்த்தமா? இந்த பொண்ணு என்ன இப்படி பேசுது? போய் போய் பொண்ணே இல்லாத மாதிரி சரண் இவளை போய் தேர்ந்தெடுத்திருக்கானே. இவளை இப்படியே விடக்கூடாது, ஆரம்பத்திலே அடக்கி வைக்கணும்.
ஐஷு.
ஆமாம், உன் பேர் என்ன? ஐஸ்வர்யா. பேரும் அழகா இருக்கு, நீயும் அழகா இருக்க. இந்த பொண்ணு யாரு?
இவ தான் என் ரெண்டாவது பொண்ணு அனு.
ஓ இவ தானா அது கௌதம் சொன்ன பொண்ணு? ம் பார்க்க அழகாக தான் இருக்கா. என் பையனை அடி வாங்க வச்சவ தானே இவ? உங்கள் அக்கா என் வீட்டுக்கு வரட்டுண்டி, அப்புறம் இருக்கு உனக்கு. என்னங்கம்மா ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். <laughs> ரொம்ப சந்தோஷமா. எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு.
சித்தி.
உங்கள் பொண்ணோட துணிச்சல் தைரியம் எல்லாம் என்ன பார்க்குற மாதிரி இருக்குது. எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் வீட்டுக்கு ஏற்ற மருமக தான்.
அம்மா ஏன் இப்படி பேசுறாங்க? என்கிட்ட இந்த கல்யாணம் நடக்காதுன்னு தானே சொன்னாங்க. இந்த ஐஷு பேசின பேச்சுக்கு அவளை எனக்கு கட்டி வைக்கிறேன்னு தானே சொன்னாங்க. அப்புறம் எப்படி சரணுக்கு பேசி முடிச்சாங்க? ச்சே.
என்னம்மா வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போகிறீங்க? அதெல்லாம் பரவாயில்ல பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம். போய் போய் ஓ வீட்டில் நான் சாப்பிடுவேனா? வீடா இது குருவி கூடு மாதிரி இருக்குது. சரி, அப்போ நாங்கள் வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அப்போ நாங்கள் கிளம்புறோம். ஆ சரிங்கம்மா. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு நல்ல முகூர்த்த நாளாக பார்த்து சொல்கிறேன்.
ஆ சரிம்மா.
அப்போ நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிருவோம். என் வீட்டு மருமகளே, என்ன போயிட்டு வரட்டுமா? ஆ ஓகே ஆண்டி. நானும் உங்கள் வீட்டுக்கு எப்போ மருமகளாக வருவோன்னு தான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஏம்மா அவ்வளோ அவசரமா? ஆமாம் ஆண்டி, நிறைய பேர்த்த சரி செய்ய வேண்டியது இருக்குல்ல.
என்ன? ஆ அது அது வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி. நான் வேகமாக வந்தால் தானே உங்களை எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்க முடியும், அதை தான் சொன்னேன். ஓ அப்படியா? அக்கா என்ன லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்கா.
ஏ ஐஷு, ஏதாவது சொல்லி மாட்டிக்கிறாதடி.
சரண் கிளம்பலாம்.
ஆ ஓகே சித்தி. அங்கிள், சித்தி பேசுனது ஏதாவது ஹர்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை தம்பி, அவங்க நல்லா தானே பேசுனாங்க. அப்போ நான் கிளம்புறேன் அங்கிள். ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
என்ன மாமா, நாங்கள் எல்லாரும் இருக்கும்போதே ரொமான்ஸா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை அனு, நீங்கள் என்னை எப்பவும் போல சரண்னே கூப்பிடலாம்.
அது அப்போ கூப்பிட்டேன். இப்போ தான் எங்கள் அக்காவை கட்டிக்க போகிறீங்களே, அப்போ எனக்கு மாமா தானே?
அது நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். சரி சித்தி வெயிட் பண்ணுவாங்க, நான் கிளம்புறேன்.
இருமாட்டு பையன் நம்மக்கிட்ட சொல்லிட்டு போகிறானான்னு பாரு.
அச்சோ, அனு கால் பண்ணியிருக்கா போலயே. இப்போ மட்டும் நம்ம அங்கே போனோம் அவ்வளோதான், என்ன பண்ண போகிறாளோ.
ரகு.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆமாம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கப்பா?
ஆ அது அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் உட்காந்துருக்கேன்.
நீ வர வர ரொம்ப மாறிட்டப்பா.
அப்படிலாம் இல்லையேம்மா, நான் எப்பவும் போல தான் இருக்கேன்.
அம்மா கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிற, எங்கே போகிற வர்றேன்னு கூட தெரியலை.
அம்மா, நான் வேலை விஷயமா வெளியே போயிட்டு வரேன்.
எனக்கு தெரியும்டா, உன் பொண்டாட்டியை பார்த்துட்டு வர.
அம்மா என்னாச்சு?
ஆ ஒன்றும் இல்லைப்பா ரகு, இப்போல்லாம் வீட்டில் சரியாக சாப்பிட கூட மாட்டேங்கிறியாமே, வித்யா சொல்லிக்கிட்டே இருந்தா.
திண்ணி மூட்டை போட்டு கொடுத்துட்டாளா? இங்கே பாருங்கம்மா, நான் எப்பவும் போல தான் இருக்கேன். என்ன நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம், சரியா? நீங்கள் இப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். இனிமே வேணா நான் போகையில் எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போகிறேன். இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
ம்.
சரிம்மா, இப்போ நான் வெளியே கிளம்புறேன்.
வெளியே வா, எதுவும் வேலை இருக்கா?
ஆ ஆமாம்மா, நான் போனதும் இப்போ வந்துடுவேன்.
ம் சரிப்பா ரகு, பார்த்து போயிட்டு வா.
ஆ ஓகேம்மா, நான் பார்த்துக்கிறேன். நல்ல வேளை அம்மா கிட்ட அனுவத்தான் பார்க்க போகிறோன்னு சொல்லலை.
ரகு, அம்மா கிட்டே போய் சொல்லிட்டு போகிறேல, நீ எங்கே போகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. அந்த அளவுக்கு அந்த அணு உன்னை மாற்றி வச்சிட்டாளா? இருக்கட்டும், பார்த்துக்கிறேன். எப்படி அவள் இங்கே தானே வந்தாகணும், அப்போ இருக்கு அவளுக்கு.
அம்மா என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க?
கௌதம், கொஞ்ச நேரம் அமைதியாயிரு.
முடியாதுமா, அந்த ஐஸ்வர்யாவை எனக்கு தானே கட்டி வைக்கிறேன்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா அங்கே போனதும் சரணுக்கு பேசிட்டு வரீங்க. இந்த ரகு கூட சேர்ந்துக்கிட்டு அக்காவும் தங்கச்சி என்னை எப்படியெல்லாம் அவமானப்படுத்துறாங்கன்னு தெரியுமா?
எல்லாம் தெரியும் கௌதம், அதனால தான் கொஞ்சம் அமைதியாயிருன்னு சொல்கிறேன்.
இப்போ நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
என்னம்மா உங்களுக்கு ஆச்சு? நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அந்த ஐஸ்வர்யா உனக்கு தான். அவங்க வீட்டில் போய் நின்றுக்கிட்டு உங்கள் ஐஸ்வர்யாவை என் பையன் கௌதமுக்கு பேச வந்தேன்னு சொன்னா அவ சரின்னு சொல்லுவாளா? அவசரப்பட்டு எதுவும் பேசக்கூடாதுடா கௌதம். உன்னை அவமானப்படுத்தினா உங்கள் அக்கா தங்கச்சி ரெண்டு பேர்த்தையும் அம்மா சும்மா விட மாட்டேன். இப்போ நீ எதுவும் பேசாமல் அமைதியாக மட்டும் இரு.
சித்தி.
சரண் வரான், எதுவும் பேசாத. நம்மளை பற்றி சரணுக்கு தெரிஞ்சிச்சு நம்ம போட்டு வச்சிருக்க திட்டம்லாம் வேஸ்ட்டாக போயிடும்.
சித்தி.
ஆ சொல்லுப்பா சரண்.
ரொம்ப thanks சித்தி. நீங்க மட்டும் இன்னைக்கு வரலைன்னா ஐஷு வீட்டில் பேசியிருக்கவே முடியாது.
<laughs> உனக்காக பேச வந்தேன் பார்த்தியா சரண், என் பையனுக்காக பேச வந்தேன். இங்கே பாருப்பா சரண், நீ எதை பற்றியும் நினச்சிட்டு இருக்காத. உன்னோட சந்தோஷம்தான் இந்த சித்திக்கு முக்கியம், சரியா?
ம் சரி சித்தி. <laughs> அந்த ஐஷு எனக்கு தாண்டா. அவளையும் அவ தங்கச்சியும் பழி வாங்காம விட மாட்டேன்.
நீ போய் ரெஸ்ட் எடுப்பா சரண். ஒரு நல்ல நாளாக பார்த்து அவங்க வீட்டில் போய் நிச்சயம் பண்ணிக்கலாம், சரியா?
ம் சரி சித்தி.
டேய் கௌதம், எதையும் ஏடா கூடமாக பண்ணி எல்லாத்தையும் கெடுத்து வச்சிடாத.
ம் சரிம்மா.
நான் ஏன் உங்களை ஃபர்ஸ்ட் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னா, அணுவை சமாதானப்படுத்த நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு உங்களையே இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். பார்த்து சொல்லுங்கள் வீடு எப்படி இருக்குன்னு.
ரொம்ப நல்லா இருக்கு தம்பி. அணுவுக்கு ரொம்ப பிடிக்கும். நீ போய் அணுவையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல.
ஆ இல்லை இல்லை,
ஏன் ரகு?
அணுவை சர்ப்ரைஸாக இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சிருக்கேன்.
<laughs> அதுவும் நல்லதுதான். நல்ல ஜன்னலை திறந்து விட்டா ஜில்லுன்னு காற்று வேற வருது. கிச்சன் கூட நல்ல பெருசாக இருக்கு ரகு. இந்த வீட்டை பார்த்தோன்னே அணுவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாப்பா, உங்கள் அம்மா கிட்ட எல்லாம் பேசிட்டேயா?
ம் இன்னும் இல்லை.
அப்புறம் எப்படி அவங்க சம்மதிப்பாங்களாப்பா?
அதெல்லாம் அம்மா கிட்ட நான் பேசிக்கிருவேன்க்கா.
என்னமோ பண்ணுங்க, நீயும் அணுவும் நல்லா இருந்தா போதும்.
என்னோட ஒய்ஃப் இனிமே சந்தோஷமா மட்டும்தான் இருப்பா. என்னக்காச்சு, ஏன் அமைதியாக வரீங்க?
இல்லைப்பா ரகு, அனு இதுக்கு சம்மதிப்பாளான்னு தான் தெரியல.
அதெல்லாம் அவ சம்மதிப்பாக்கா. அவகிட்ட நான் பேசிக்கிறேன்.
யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட கேட்காம நான் சொன்னதுக்காக உடனே வீடு பார்த்துட்டியே ரகு.
ஆமாம், நீங்களும் என் கூட பிறந்த அக்கா மாதிரி தான்.
ரகு,
நீங்கள் எனக்கு நல்லது தானே பண்ணீங்க. So don't feel.
<laughs> நீயும் அனு இது மாதிரி எப்போ சந்தோஷமா இருக்கணும் ரகு.
கண்டிப்பா. சரிக்கா, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் அப்புறமா வரேன்.
என்னாச்சு ரகு, ஏன் வீட்டுக்குள்ள வராம போற? வா, வந்து அணுவை பார்த்துட்டு போலாம்ல.
ஐயோ, நான் வரமாட்டேன்.
<laughs> என்னாச்சு ரகு?
அவ காலையிலேருந்து எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தா. நான் ஃபோன் சைலண்டில் போட்டிருந்தானா ஃபோன் வந்ததே தெரியல. இப்போ மட்டும் அவ கண்ணில் நான் பட்டேன், என்னை தொலைச்சு கட்டிடுவா.
ஓ, இதுதான் விஷயமா?
அடியே சின்ன பொண்ணு, காலையிலேருந்து எங்கட்டி போன?
என்ன நாலு முடி?
அதுவா ஆண்டி, சின்ன பொண்ணாக்காக்கு போர் அடிச்சுதுன்னு சொன்னாங்க. அதான் அப்படியே காரில் ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம்.
அடியே சின்ன பொண்ணு, என்னை மட்டும் விட்டுட்டு போயிட்டடி. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல.
ரொம்ப தான் ஆசை நாலு முடி உனக்கு.
அடியே சின்ன பொண்ணு, உன் மாமியாக்காரி உன்னை கோவத்தோட தேடிக்கிட்டு திரியிறா. கையில் விளக்க மாத்த வேற வச்சிருக்காடி, பார்த்துக்கோ. கண்ணில் சிக்குனா நீ செத்த.
நாங்கெல்லாம் யாரு, அவ்வளோ சீக்கிரம் மாட்டிட மாட்டோம்.
ஓ, அப்போ சின்ன பொண்ணாக்காவுக்கு விளக்க மாத்தால அடி இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நான் மட்டும் உனக்கு ஆண்டி, அவ மட்டும் உனக்கு அக்காவோ?
ஆமாம், அவங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ ஸ்மார்ட்டாக எங்கே இருக்காங்கல்ல.
அப்போ நான் மட்டும் கிளவியோ?
அதை எப்படி என் வாயால் சொல்கிறது?
அடியே நாலு முடி, இதெல்லாம் உனக்கு தேவையா?
ஆமாம், ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே போகாமல் இங்கேயே நின்று என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ரகு, இந்த நாலு முடிக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, இந்த வீட்டில் மட்டும் இல்லை தெருவுக்கே பரப்பி விட்டுருவா.
ஆ, நான் பார்த்துக்கிறேன். அது ஒன்றும் இல்லை ஆண்டி, வீட்டுக்குள்ளே ரொம்ப ஸ்வெட்டிங்காக இருக்கா, அதுதான் வெளியே வந்து நின்றுக்கிட்டு இருக்கோம்.
அடே, இதெல்லாம் ஒரு காரணமா? இவங்க ரெண்டு பேரும் எதையோ மறைக்கிறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நீங்கள் வேணா போங்களேன். இப்போதான் அத்தை கறி குழம்பு சமைச்சு வச்சாங்க.
என்னது கறி குழம்பா?
ம், சூப்பராக இருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போதான் ஒரு வெட்டு வெட்டிட்டு வந்து நிற்கிறோம்.
அடியே சின்ன பொண்ணு, என்னை விட்டுட்டு சாப்பிட்டியாடி?
ஆமா நாலு முடி, விஜயாக்கா சூப்பராக சமைச்சு வச்சிருக்கு. போய் போய் ஒரு வெட்டு வெட்டு.
அடியே சின்ன பொண்ணு, வாடி, இன்னொரு ரவுண்டு போயிட்டு வரலாம்.
என்னமோ பைக்கில் நம்ம ரெண்டு பேரும் ஊர் சுற்றி பார்க்க போகிற மாதிரி இன்னொரு ரவுண்டு போகலான்னு கேட்குறா. போ போ, வீட்டுக்குள்ளே போ. இன்னொரு ரவுண்டு என்ன, சேர்த்து ஒரு ரவுண்டே கொடுப்பாங்க, போ.
நான் போய் ஒரு பிடி பிடிச்சிட்டு வரேன்.
ஆ போய் புடி, நிறையா வச்சுருக்காங்க. சரிப்பா ரகு, நீ கிளம்பு.
ஆ சரிக்கா. அணுக்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், அவளுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும். ஒரு டூ மந்த் போகட்டும், நானே கூட்டு போய் காட்டிக்கிறேன்.
ஆ சரி ரகு, நீ பார்த்து போயிட்டு வாப்பா. ஆ, இனி வீட்டுக்கு போய் மாமியா காரியை சமாளிக்கணுமா?
ஏக்கோ, கறி குழம்பு வாசனை வாசல் வரை மூக்க தொலைக்குது. என்ன இவ லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்கா? அடியே, கறி குழம்பு எங்கடி இருக்கு? ஆ, எங்கே இருக்கா? உங்கள் வீட்டில் தான் கறி குழம்பு. அடியே லூசு வசந்தி, எங்கள் வீட்டில் கறி குழம்பு இல்லை, ஒன்றும் இல்லை, சாம்பார் தான் வச்சுருக்கேன். என்னது சாம்பாரா? இந்த சின்ன பொண்ணு நல்லா மாட்டி விட்டு போயிட்டா. ஆமாம், உனக்கு யாருடி சொன்னது கறி குழம்பு வச்சுருக்கோன்னு? வேற யாரு, அந்த வீணா போன சின்ன பொண்ணும் உங்கள் மாப்பிள்ளையும் தான். ஏன் மாப்பிள்ளையா? ஆமாம், உங்களுக்கு தெரியாதா? ரகு தம்பி தான். ரகுவா? ஆனால் ஆண்டி, ரகு தான் இங்கே வரவே இல்லையே. அனு, என்னடி பேசிக்கிட்டு இருக்க? வாசலில் நின்று இப்போ தான் சின்ன பொண்ணும் ரகுவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிட்டு தான் உள்ளே வரேன். என்ன இவ உளறிக்கிட்டு இருக்கா? மாப்பிள்ளை வந்தாருன்னு சொல்கிறா. என்ன ரகு வந்தானா? அப்போ ஏன் என்னை பார்க்க வரல? அத்தை, உண்மையை சொல்லுங்க, அது ரகுவா? அடியே அனு, ஆமாண்டி ரகு தான். அப்போ ஏன் அவன் வீட்டுக்குள்ளே வரல? அம்மா, நான் வெளியே போய் பார்த்துட்டு வரேன். வாமா அனு, நானும் வரேன். அடியே வசந்தி, எங்கடி வெளியே யாரையும் காணோம்? அதேக்கா எனக்கும் புரியலை. ரகு வந்திருந்தா என்னையே பார்க்காம போகிறான்.
அடியை வசந்தி, ஏதாவது சொல்லிக்கிட்டு தெரியாத. அக்கா, நான் உண்மையை தான் சொல்கிறேன். சின்ன பொண்ணும் ராகுவும் இங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எங்கட்டி காணா? எனக்கு என்ன தெரியும்? அனு, நீ மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு கேளுமா. ம் சரிம்மா. இந்த கூறுகட்ட வசந்தி எதையாவது பார்த்துட்டு மாப்பிள்ளைன்னு கூட சொல்லுவா. அதுக்குள்ளே இதுக ரெண்டும் எங்கே போய் தொலைஞ்சிச்சுக? நம்மளை மாட்டி விடணும்னே இந்த வேலை பார்த்துட்டாளே. இந்த சின்ன பொண்ணை சும்மாவே விடக்கூடாது. இவ பேச்சை கேட்டு நானும் போய் கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும். ஒரு தட்டு சோத்துக்காண்டி நம்ம அசிங்கப்பட்டதுதான் மிச்சம்.